ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Deepavali ஸ்பெஷலில் நம்ம என்ன ஸ்வீட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹல்வா தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது பாம்பே ஹல்வான்னு சொல்லுவாங்க, கராச்சி ஹல்வான்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வச்சு ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு த நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ அந்த ட்ரேயிலையோ தட்டிலையோ ஊற்றுறோமோ அதில் வந்து நம்ம நெய் தடவி வச்சுக்கணும். அப்போ இப்போ நெய் தடவி வச்சுட்டேன் ஒரு தட்டில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம எடுக்கிறோமோ அதிலே தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுக்கணும். இப்போ நான் ஒரு கப்பில் எடுத்திருக்கேன்னா ஒன்றரை கப்பு தண்ணி கலந்துக்க போகிறேன் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு கப்பு ஊற்றிட்டேன்னா அடுத்தது அரை கப்பு ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ அரை கப்பு ஊற்றிட்டேன்னா இப்போ வந்து நான் அந்த கார்ன்ஃப்ளவரை கரைச்சி வச்சிடுறேன். கரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அடியில் நல்லா பிடிச்சிருக்கும், நல்லா கலந்து வச்சுருவோம். இப்போ நான் கரைச்சி வச்சுட்டேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு நம்ம நல்லா கரைச்சி வச்சுட்டேன் மாவை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கப்பு மாவுக்கு நம்ம வந்து ஒன்றரை கப்புக்கு சர்க்கரை கூட போடலாம். நான் வந்து ஒரு கப்பு தான் போட்டிருக்கேன், சர்க்கரை கம்மியாக இருக்குது. மீதி அரை கப்பை வந்து அரை கப்பு வந்து நான் கேரமலைஸ் பண்ணுறதுக்காக சர்க்கரையை வந்து இன்னொரு பாத்திரத்தில் அரை கப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ரெண்டு டே டீஸ்பூன் என் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் இந்த இடத்துல ஒன்றரை கப்புன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு கப்பு மட்டும்தான் இதில் அளந்து ஊற்றிருக்கேன். எனக்கு சர்க்கரை கம்மியாக தேவைப்படுறதுனால கம்மியாக ஊற்றிருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு ஒன்றரை கப்பு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். மெஷர்மெண்ட்டை நீங்கள் கூட்டி குறைச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு தான் நான் சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு கப்பு இந்த இடத்துல போட்டதாக இருந்தாக்கா நீங்கள் வந்து மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். சர்க்கரை கூடுதலாக அவங்கவுங்க டேஸ்ட்டு விருப்பத்தை பொறுத்தது. நான் வந்து சர்க்கரை கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து நான் வந்து ஒரு கப்பு சர்க்கரையும் ஒன்றரை கப்பு தண்ணியும் இந்த இடத்துல ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைய விட்டு இப்போ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுறேன். போட்டுட்டு அடுத்த அடுப்பில் நான் வந்து பார்த்திங்கன்னா கேரமலைஸ் பண்ணுறதுக்கு சர்க்கரையை வந்து அரை கப்பு சர்க்கரையை இதில் எடுத்திருக்கோமா. இப்போ வந்து நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் தண்ணி விட்டுருக்கேன், கம்மியாக விட்டுருக்கேன். இப்போ வந்து கேரமலைஸ் ஆக போகுது. இப்போ பாருங்கள், தீயை வந்து நான் குறைச்சி வச்சுருக்கேன். குறைச்சி வச்சுட்டு லைட்டாக அப்படி கலர் லைட்டாக கலருங்க, ரொம்ப போட்டு கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டாம். லேசாக கலரி விட்டோம்னா அந்த கலர் நல்லா மாறிடும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாறி இப்போ வந்து எப்படி வந்துருச்சு பாருங்கள். அந்த கலரு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து சட்டியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கூட விட்டால் கூட போதும். இப்போ பாருங்கள், நல்லா கேரமலைஸ் ஆகிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா ஷைனிங்காகவும் வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப க கருக விட்டோம்னா க கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நான் அதை வந்து சக்கரை தண்ணியில் வந்து இதை எடுத்து விட போகிறேன். இப்போ பாருங்கள், பார்த்து விடுங்க, மேலே தெரிச்சிடும். பொறுமையாக விடணும். ரெண்டுமே சூடாக இருக்கிறதுனால சுடு தண்ணியில் இதை ஊற்றும் போது மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து பத்திரமா விடுங்க. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த சர்க்கரை வந்து கட்டி பிடிக்குதேன்னு பார்த்து பயப்பட வேண்டாம், இது வந்து கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், செத்த நேரம் இதில் வச்சோம்னாலே நல்லா கரைஞ்சிரும். இப்போ நான் கரைச்சிட்டு காமிக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாவை இன்னொரு வாட்டி நம்ம கையால் கரைச்சிக்கணும். ஏன்னா ஸ்பூனை விட்டு திரும்ப கரைச்சிக்கணும், இல்லைன்னா அடியில் அப்படியே மாவு தங்கியிருக்கும். இப்போ நான் கரைச்சிட்டேன். இந்த சர்க்கரையும் இதில் கரைஞ்சிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் கைவிடாமல் கலந்துக்கிட்டே ஊற்றுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கூட ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கட்டி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றிட்டு வேணால் லோ ஹை ஃப்ளேமாக மாற்றி மாற்றி நம்ம வச்சு கிண்டி எடுக்க வேண்டியது தான். இப்போ பாருங்கள், நான் வந்து விடாமல் கிளறிக்கிட்டு இருக்கேன். இந்த கொஞ்சம் அந்த எல்லா தண்ணியும் சுண்டுற வரைக்கும் நம்ம விடாமல் கிளறிட்டு அப்புறமா விட்டு விட்டு நம்ம கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அதுக்கு நெய்யும் வந்து ஒரு அரை கப்புக்கும் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூனாக விட்டு அதை கிளறிக்கிட்டே இருக்க போகிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம கலரே போடலை, ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து கேரமலைஸ் மட்டும் பண்ணிவிட்டு சர்க்கரையை அதிலே நம்ம செய்கிறதுனால இது வந்து நல்லா க கலர் இல்லாததுனால ரொம்ப ஹெல்த்தியானது இது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நான் கலரிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த எண்ணெய் உள்ளே அப்சர்வ் ஆனோன்னா திரும்ப நம்ம மறுபடியும் நெய் ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றுறேன். நம்ம வந்து அந்த கப்பால் கால் கப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே போதும். ஒரு கப்புக்கு கால் கப்பு நெய்யே போதும். ரொம்ப இது நெய் பிடிக்காது. இப்போ பாருங்கள், நல்லா நல்லா அதுக்குள்ளேயே உங்களுக்கு ஓரளவு வந்துடுச்சு பாருங்கள். அந்த பதம் வந்து நல்லா வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஒன்று எண் நெய்யை வந்து உள் வாங்கிடும் எல்லாமே. விட்டுட்டு வெளியில் கக்கும்போது நம்ம எடுத்து ஊற்றிட வேண்டியது. இப்போ பாருங்கள், நான் அதுக்கு பாதாம் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து முந்திரி இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் பாதாம் தான் இருந்துச்சு, அதனால் அதை மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவு உங்களுக்கு நல்லா திக்காகி வந்துச்சு பாருங்கள் அந்த கன்சிஸ்டன்சி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்ததாக நம்ம வந்து மறுபடியும் நான் கொஞ்சம் நெய் விட்டு கிளறிக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், சட்டியில் ஒட்டி பிடிக்காமல் உங்களுக்கே தெரியும் நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம்னாலே நல்லா ஹல்வா பதத்துக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், நான் அது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் போடுறேன். ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஜாதிக்காய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் ஜாதிக்காய் போடலை. கொஞ்சமாக பச்சை கற்பூரம் மட்டும் ஒரு பிஞ்சிலையும் கால் பிஞ்சு தான் நான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கசந்த மாதிரி ஆகிடும். கொஞ்சோண்டு தான் போடணும். இது அல்வா டேஸ்ட் கொடுக்குங்கிறதுக்காக நான் இது போடுறேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஜாதிக்காய் கூட போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை கற்பூரத்துக்கு பதிலாக நீங்கள் ஜாதிக்காய் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு கிளாஸியாக எப்படி வந்துடுச்சு பாருங்கள். உங்களுக்கு கண்ணு பார்க்கும்போதே கண்ணுக்கு தெரியும், நல்லா கிளாஸியாக அல்வா பக்குவத்துக்கு நல்லா வந்துடுச்சு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், சட்டிலே ஒட்டலை, நல்லா கிளாஸியாகவும் இருக்குது, நல்லா பதமும் நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இப்படி எடுத்தோம்னா எல்லாமே அப்படியே கொஞ்சம் கூட சட்டியில் ஒட்டாமல் வாணலில் ஒட்டாமல் அப்படியே சூப்பராக வருது பாருங்கள் திரண்டு. இதுதான் நல்ல பதம். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். வரும்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் எடுத்து ஊற்றிட வேண்டியதான். நம்ம நெய் தடவி வச்சுருக்க ட்ரேலையோ தட்டிலையோ எதுலையோ எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு அதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஸ்பூனில் எப்படி வழுக்கிட்டு விழுகுதுன்னு பாருங்கள். இப்போ பாருங்களேன், இப்போ பாருங்கள் ஸ்பூன்லேயே ஒட்டலை பாருங்கள். இந்த பதம் வந்தோடனே நம்ம எடுத்து தட்டில் ஊற்றிட வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னே கொஞ்சம் நல்லா ரெண்டு மூணு வாட்டி கிளறிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியும் நல்லா தெரியுது உங்களுக்கு. கலரும் நல்லா கரெக்டான கலராக வந்துடுச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா வந்து நல்லா கிளாஸி பதமும் சூப்பராக வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நான் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு, செட் ஆகிடுச்சு. இந்த வந்து நான் இப்போ வந்து தட்டில் ஊற்றி காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக வழுக்கிட்டு விழுது பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், இதை நான் செட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டோம்னா இப்போ வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துடலாம், பீஸ் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியானது. இந்த Deepavali க்கு நீங்களும் இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் பீஸ் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் பரவலாக தட்டி விட்டுட்டேன் ஒரே அளவாக. நல்லா ஆழமாக கூட ஊற்றிக்கலாம். நான் சின்ன சின்ன தட்டில் மெலிசாக தான் ஊற்றிருக்கேன். நல்லா ஆழமாக ஊற்றினா இன்னும் நல்லா கேக்கு பெருசு பெருசாக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தட்டில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ நான் பீஸ் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நான் பீஸ் போடுறேன் பாருங்கள். இப்போ பீஸ் போட்டுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், பீஸ் போட்டுட்டேன். இப்போ நான் வந்து ஊ ஊற்றி தட்டில் ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆற விட்டுட்டு இப்போ பீஸ் போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், கிளாஸியாக. நம்ம வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம இந்த அல்வா நம்ம ரியல் கலர்லேயே இருக்குது. கேரமல் பண்ணி ஊற்றுனதுனால இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக கலரு நல்லா எடுக்கிறதுக்குமே ஈஸியாக வருது. ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்துலேயே இது வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. இதேமாரியே நீங்களும் இந்த Deepavali க்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த இந்த கேக் பாருங்கள், எவ்வளோ கிளாஸியாகவும் நல்லா சூப்பராகவும் வந்திருக்கு பாருங்கள். இதுமாரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து கார்ன் மாவு வச்சு எவ்வளோ சூப்பராக அருமையாக செஞ்சாச்சு பாருங்கள். நம்ம கோதுமை பால் எடுத்து செய்கிறத விட இது ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். உடனே இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுக்கு இந்த அல்வா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது கோதுமை பால் எடுத்தால் ஒரு நாள் வச்சு ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது அதை தெளிய வச்சு எடுத்து இது பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்போ அதனால் இது ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் செய்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த Deepavali க்கு நீங்களும் இதை மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.